ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் snacks ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு கிறிஸ்பியான முறுக்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இந்த முறுக்குக்கு பார்த்திங்கன்னா மிஷினில் மாவுலாம் நம்ம அரைக்க தேவையில்லை, நெய் தேவையில்லை, பட்டர் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. என்ன ஒரு பொருள் சேர்த்தோன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு கிறிஸ்பியான முறுக்கு கிடைக்கும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய Vigha Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பை விட கொஞ்சம் அதிகமான அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறாங்க. பொட்டுக்கடலை வந்து நம்ம நல்லா ஃபைனாக பவுட்ராக அரைக்க போகிறோம். ஈரம் இல்லாத ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு இந்த பொட்டுக்கடலையை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். முறுக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி நயம் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும். இன்னொரு அரிசி மாவும் நமக்கு கிடைக்கிது. இது நம்ம லூஸில் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொற பொறன்னு இருக்குங்க. இந்த மாதிரி அரிசி மாவு யூஸ் பண்ணோன்னா நமக்கு முறுக்கு வந்து தூள் தூளாக உடையும். அதனால் நல்லா நயம் அரிசி மாவுன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய அரிசி மாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது 200 கிராம் அளவுக்கு வரும். நான் இப்போ வந்து 3 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. பொட்டுக்கடலை பொடி பார்த்திங்கன்னா முக்கால் கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. நம்ம சலிச்சுட்டு தான் முறுக்கு புளியணும். சின்ன சின்ன குருணைகள் இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து வெடிக்கும். அதனால் நல்லா ஃபைனாக நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் சின்ன சின்னதாக குருணைகள் இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம முறுக்கு போடும்போது எண்ணெயில் வந்து வெடிக்கும். அதில் நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ பொட்டுக்கடலை பொடியும் அரிசி மாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு மீதி இருக்கக்கூடிய பொட்டுக்கடலை பொடியில் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு இட்லி பொடி கூட நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பொடி இருக்குது. ஒரு வரமிளகாய் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனோட கம்மியான அளவுக்கு ஜீரகம், 2 பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா ஃபைன் பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா நம்ம இட்லி தோசைக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி இட்லி பொட்டுக்கடலை பொடி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம முறுக்கு மாவு பிசைகிறதுக்கு வெந்நீர் வச்சுக்கலாம். நம்ம மெஷரிங் கப்பில் 4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா நமக்கு கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே முறுக்குக்கு நம்ம தேவையான அளவுக்கு நம்ம என்னெல்லாம் சேர்க்குறோம் அப்படின்றத பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அரிசி மாவையும் பொட்டுக்கடலை மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒன்று போல் நல்லா கலந்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சின்ன காரத்துக்காக தனி மிளகாய் தூள். அடுத்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கிறேன். ஓமம் போட்டு செஞ்சால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா எள்ளு கூட போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தாங்க. நல்லா கையில் ஓமம் போட்டு நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துட்டேன்.
அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா 80% தாங்க இருக்கும். நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாப்பொடி, பெருங்காயத்தூள், ஓமம் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா நமக்கு கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அதிகமாக கொதிக்க வேண்டாம். நல்லா ஓரளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம மாவில் சேர்த்துக்கலாங்க. மாவில் சேர்த்து நம்ம வெந்நீர் சேர்த்து தான் மாவு பிசைய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முறுக்கு புளியும் போது முறுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம புளியறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். திரும்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு இதில் மாவு பிசைறது மட்டும்தாங்க நமக்கு வேலை. பார்த்திங்கன்னா முறுக்கு டக்கு டக்குன்னு புழிஞ்சு எடுத்துடலாம். அப்படியே நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 15 நிமிஷம் நல்லா ஆறட்டும். மீதி இருக்கிற தண்ணி பக்கத்தில் அப்படியே வச்சிடலாங்க. இந்த தண்ணியை மீதி சேர்த்து தான் நம்ம மாவு பிசைய போகிறோம். அதுக்குள்ளே அடுப்பில் வந்து நம்ம எண்ணெய் வச்சிடலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முறுக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம பிளேட்டில் பிசைய முடியாது, அதனால் வேறு ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் மாவு பிசைய போகிறேங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு கட்டிகள் இல்லாமல் எல்லா பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு கலந்துக்கோங்க. மீதி நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை சேர்த்தே நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவோட அளவுக்கு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் 4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். எல்லா தண்ணியுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிட்டாங்க. மீதி இருக்கிற தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்குங்க. 4 கப் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு கை நல்லா ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம முறுக்கு மாவு நல்லா அழுத்தி பிசைவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி பிசையும் போது முறுக்கு மேலே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக உங்களுக்கு ஒரு மாதிரி கொர கொரன்னு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வராமல் இருக்கும். முதல்ல நம்ம கொஞ்சமாக சின்னதாக பிள்ளையார் பிடிச்சி வச்சிடலாம். முறுக்கு புளியறதுனால சின்னதாக பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சூடான எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா முறுக்கு மாவு பிசைகிறதுக்கு நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. சின்னதாக சூடு இருக்கும், இருந்தாலும் நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு முறுக்கு உரல் எடுத்துக்கிறேன். உள்ளெல்லாம் எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா ஒரு லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நம்ம இதில் முக்கால் பாகம் வரைக்கும் நம்ம மாவு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெண்ணெய் மாதிரி நல்லா மாவு பிசைஞ்சுக்கோங்க.
இப்போ நான் முறுக்கு உரலில் போட்டுக்கிறேன். நல்ல ஓமம் வாசனை, சின்னதாக ஒரு காரத்தோட வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம முறுக்கு புழிஞ்சிக்கலாங்க. லைட்டாக நம்ம முதல்ல புழிஞ்சு பார்ப்போம். இந்த மாதிரி கம்பிலாம் விட்டு போகாமல் நல்லா அழகாக வருது. இப்போ ஒரு சாரணி எடுத்துகிட்டு அதுலேயும் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணிட்டு நம்ம எப்பொழுதும் போல் முறுக்கு புளிவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி புழிஞ்சிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடு இருக்கும்போது தான் நம்ம முறுக்கு போடணும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் ஹீட்டாக இருக்கும்போது முறுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது முறுக்கு புழிஞ்சுக்கிறேன். இந்த ஒரு மரல் மாவுக்கு 3 முறுக்கு புழிஞ்சுக்கலாங்க. நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம முறுக்கு வேகத்துக்கு முன்னாடி திருப்பி விட்டோன்னா தூள் தூளாக உடஞ்சிரும். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பொட்டுக்கடலை முறுக்கு தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சிடலாம். நல்ல ஒரு கிறிஸ்பியான நல்ல மொறு மொறுன்னு அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கும்போது போடுங்க. அப்போ தான் டக்கு டக்குன்னு வேகும். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு நல்லா எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் நம்ம முறுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொரு தடவை முறுக்கு புழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி புளியும் போது கம்பிகள் வந்து விட்டு போகாமல் இருக்கணும். மேலே மாவில் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக சொர சொரன்னு இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி நமக்கு இருந்துச்சுன்னா முறுக்கு பார்த்திங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இன்னொரு பேட்ச் நான் பொரிச்சிட்டேன். நான் எடுத்துருக்கக்கூடிய மாவோட அளவுக்கு பார்த்திங்கன்னா 30 முறுக்கு வருங்க. 600 கிராம் அளவுக்கு மாவு வந்திருக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா 30 முறுக்கு நம்ம தாராளமாக புளியலாம். நான் புளிஞ்சிருக்க அளவில் புளிஞ்சிங்கன்னா 30 முறுக்கு தாராளமாக புளியலாம். இப்போ நம்ம முறுக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு முறுக்கு நான் உடச்சி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய முறுக்கு தாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு முறுக்கு வந்து நான் உடச்சி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு பொட்டுக்கடலை முறுக்கு தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு முறுக்கு உடச்சி பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக கூடு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கூடு வந்துன்னா நம்ம மாவு பிசையக்கூடிய பக்குவம் ரொம்பவே கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய Vigha Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.